என் அன்பு குழந்தையே, நீ தொட்ட விஷயங்கள் எல்லாம் வெற்றியை பெறுவதற்கும் எல்லா விஷயத்திலும் முதன்மையான இடத்தை நீ பெறுவதற்கும் இன்று உன்னுடைய பெயரினுடைய முதல் எழுத்தை நான் உன் கரங்களால் தொட செய்திருக்கின்றேன். மிகவும் அற்புதமான பெயரை அழகாக நீ கொண்டிருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையும் மிகவும் அழகாகத்தான் இருக்கப் போகின்றது. வாடி போயிருந்த உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய அருள் என்கின்ற மழையால் பூத்து குலுங்க தயாராகிவிட்டது. எந்த இடத்திலெல்லாம் சோர்ந்து போய் நீ தலைகுனிந்து நின்றாயோ அதே இடத்தில் உன்னை நான் தலை நிமிர்ந்து சந்தோஷமாக வாழ வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியும், வென்றுவிட முடியும், பிரச்சனைகளையெல்லாம் கடந்து வந்துவிட முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு வாழும் உனக்கு என் அருளை பரிபூரணமாக கொடுத்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றிவிட வந்திருக்கின்றேன். சிறப்பான பல நல்ல விஷயங்களையெல்லாம் நான் இப்பொழுது நடத்தி கொடுக்கப் போகின்றேன். புரியாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனநிலையை பொறுத்துதான் உன்னுடைய வாழ்க்கை நிலையும் இருக்கும் என்பதை அறிந்து நீ செயல்பட வேண்டும். அப்பொழுது உன் மனநிலையை நீ எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று சற்று யோசித்துப்பார். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் உன் மனநிலையும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது அடிப்படையான ஒன்று. ஆனால் அது தெரிந்தும் நீ மகிழ்ச்சியாக இருப்ப உன் மனமே ஒப்பவில்லை. நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு அதிர்ச்சியை கொடுப்பதால், பயத்தை கொடுப்பதால் உன்னால் முழு மகிழ்ச்சியாக உன் மனநிலையை வைத்து கொள்ள முடிவது இல்லை. ஆனால் அத்தனையையும் மீறி வாழ்க்கை என்றால் இதையெல்லாம் சமாளித்துதான் ஆக வேண்டும் என்று ஒரு கட்டாயத்திலாவது உன் மனதை நீ மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள முற்படதான் வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சி உனக்குள் எப்பொழுதுமே நிலைத்து இருக்க வேண்டும் என்று அதுவும் ஆசைப்பட தொடங்கிவிடும். நீ எதை விரும்புகின்றாயோ அதை தான் பெறுவாய். உன்னுடைய மனதின் தாக்கம் எதை நோக்கி பயணிக்கின்றதோ அதை நோக்கிதான் உன் வாழ்க்கை பயணமும் இருக்கும். பல நேரங்களில் நான் உனக்கு உதவ வேண்டும் என்று முற்படும் பொழுது உன்னுடைய பாதையோ பயணமோ வேறு திசையை நோக்கி இருப்பதால் என்னுடைய அழைப்பு உன்னுடைய செவிகளுக்கு பல சமயங்களில் கேட்காமல் போய் இருக்கின்றது. அப்பொழுது எல்லாம் நீ துவண்டு போயிருக்கின்றாய். உன் மனதை நீ அமைதியாகவும் உன் மனநிலையை சந்தோஷமாகவும் வைத்து இறைவனை தேடும் பொழுது இறைவனுடைய துணை எல்லா இடங்களிலும் கிடைக்கும். கஷ்டம் என்கின்ற ஒன்று வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிலைத்து இருக்குமே என்று நம்பிவிடக்கூடாது.
அது பொய்யான தகவல், அது பொய்யான எண்ணம், அது பொய்யான நோக்கம். மகிழ்ச்சி என்ற ஒன்று எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நிலைத்து இருக்கும் என்று நீ நம்ப ஆரம்பித்தால் அது உன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பித்துவிடும். எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் அழித்துவிட்டு நேர்மறையான எண்ணங்களை எப்பொழுதும் நீ வைத்திருப்பாயானால் உன் வாழ்க்கையிலும் அந்த விஷயங்கள் தான் நடக்கும். எப்பொழுதுதான் தீரும் இந்த பிரச்சனை என்று நினைப்பதை காட்டிலும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்ததாக பாவித்து உன்னை நீயே மாற்றிக்கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியோடு நீ உன் வாழ்நாட்களை வாழத் தொடங்க வேண்டும். ஏதோ ஒரு குற்றம் செய்தது போலே, தவறு செய்தது போலே அதற்கான தண்டனையை தான் அனுபவித்து கொண்டிருக்கின்றோமோ என்று ஒரு பொழுதும் குற்ற உணர்ச்சி உனக்குள் ஏற்படாதவாறு நீ பார்த்துக்கொள். எல்லோரிடமும் சகஜமாக பேசி நல்ல எண்ணங்களை பகிர்ந்து நல்ல செயல்களை செய்து எல்லோர் மனதிலும் எப்பொழுதுமே நிலைத்து வாழ உன்னுடைய செயல்கள் அனைத்தும் இனி சிறப்பாக இருக்கும். நீ பேசக்கூடிய விஷயங்கள் பல உனக்கு பல பாதகங்களை இது நாள் வரை ஏற்படுத்தியது. ஆனால் இனிமேல் நீ பேசக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உனக்கு சாதகத்தை தான் ஏற்படுத்தும். எதை வைத்து ஒருவன் நல்லவன் கெட்டவன் என்று முடிவு செய்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய சிந்தனையின் வெளிப்பாடும் செயலினுடைய வெளிப்பாடும் தான் அதை தீர்மானம் செய்கின்றது. ஒருவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றானா தோல்வி பெற்றுள்ளானா என்பதையெல்லாம் பார்த்து அது நிர்ணயம் செய்யப்படுவது இல்லை. ஒவ்வொரு விஷயத்திலும் அவன் எப்படிப்பட்ட சிந்தனைகளை வெளிப்படுத்துகின்றான், எந்த செயல்களை வெளிப்படுத்துகின்றான் என்பதில்தான் அவனுடைய நிலைப்பாடு என்பதும் வெளிப்படுகின்றது. அந்த விதத்தில் நீ வெளிப்படுத்திய அத்தனை விஷயங்களும் பிறருக்கு பிடித்திருப்பதால் பிறருடைய மனதை கவரக்கூடிய வகையில் நீ நடந்து கொண்டும் இருக்கின்றாய். அந்த விதத்தில் இறைவனுடைய மனதிலும் நீ வாசம் செய்து கொண்டு இருக்கின்றாய். என்னுடைய இதயத்தில் நீங்கா இடம் பிடித்த நீ உன் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி என்ற ஒன்று நீங்கா இடம் நிச்சயம் பிடிக்கும். எந்த ஒரு கஷ்ட நஷ்டமும் இல்லாமல் யாரும் வாழ்க்கையை கடந்துவிட முடிவது இல்லை. அந்த வகையில் நீ பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சந்தித்து விட்டாய். வெற்றியை அதிக அளவு சந்தித்தாயா என்று கேட்டால் இல்லாமல் தோல்வியையும் வெற்றியையும் கலந்து கலந்துதான் சந்தித்து வருகின்றாய். தோல்வியில் பாடங்களையும் வெற்றியில் மகிழ்ச்சியையும் கண்டிருக்கின்றாய். நாம் நினைத்தது உடனே நடந்து விட்டாலோ, நாம் இறைவனிடம் கேட்டது உடனே கிடைத்து விட்டாலோ, நம் மனதின் விருப்பங்கள் நிறைவேறிவிட்டாலோ எந்த அளவிற்கு நாம் மகிழ்ச்சி அடைகின்றோமோ அதே அளவிற்கு தோல்விகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்கும் பொழுதும் அதிக அளவு துவளாமல் அதையும் நமக்கான பாடங்களாக ஏற்றுக்கொண்டு தன்னம்பிக்கையோடு வாழத் தொடங்கினால் வாழ்க்கை உன் வசமாகிவிடும். எந்த துன்பமுமே சந்திக்காமல் ஒரு உயிரும் இந்த உலகத்தில் இல்லை என்பதை புரிந்து கொண்டு துன்பத்தை சந்தித்தாலும் அதை எப்படியும் நம்மால் சமாளிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு நீ வாழத் தொடங்கினால் அனைத்தையும் சுலபமாக வென்று விடலாம். வாழ்க்கையில் ஜெயிப்பதற்காக தான் நீ பிறந்திருக்கின்றாய் என்பதை மட்டும் தெளிவாக உணர்ந்து கொள். இந்த வாழ்க்கை எத்தனை முறை உன்னை முட்டி மோத வைத்தாலும் முடிவில் உன்னை சுகப்படுத்தி குணப்படுத்தி நலனடையதான் செய்ய அத்தனையும் மேற்கொண்டு வருகின்றது. பாவங்களை செய்த பலர் சுகமாக வாழ்வதையும் புண்ணியம் செய்த நீயோ துக்கப்பட்டு வாழ்வதைப் போலவும் உணர்ந்து கொள்ள வேண்டாம். இனி வரும் நாட்கள் உனக்கு அதிக மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கப் போகின்றது என்பதில் கடுகளவும் உன் மனதிற்குள் ஐயம் வேண்டாம். உன் கண் முன்னால் நானே தோன்றி உன் வாழ்வின் கஷ்டங்களை எல்லாம் உன்னிடமிருந்து நீக்கி என் பரிபூரண ஆசீர்வாதங்களை முழுவதுமாக உனக்கு கொடுத்து உன் மனதின் விருப்பங்களை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என்னை சுற்றி சுற்றி வந்தாய், அப்பா விநாயகா, என் சங்கடங்களை எல்லாம் தீர்த்து வை என்று சங்கடஹர சதுர்த்தி அன்று எனக்கு நீ செய்த வழிபாடுகள் அனைத்தும் மிகவும் பிடித்திருக்கின்றது. சங்கடங்களை தீர்க்க இந்த சங்கடகரன் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்தே இருப்பேன். உன் பயத்தை எல்லாம் நீ அறவே விட்டுவிடு. என் மீதான பக்தியை நீ அதிகமாக வளர்த்துக்கொள். பயத்தை காட்டிலும் பக்தி தான் வாழ்க்கைக்கு உதவும் என்பதை தெரிந்தும் கொள். வாழ்க்கை மீதான பயத்தை விட்டுவிட்டு இந்த விநாயகன் மீதான பக்தியை வளர்த்து கொள்வாயானால் மேலும் மேலும் பன்மடங்கு மகிழ்ச்சி உன் வாழ்வை வந்து அடையும். எந்த அளவிற்கு என் மீதான பக்தியை நீ வளர்த்தி கொள்கின்றாயோ அதைவிட பல மடங்கு மகிழ்ச்சி உன் வாழ்வை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். உனக்கு சாதகமான முடிவுகள் உன்னை வந்து சேரும். உன் கரத்தில் கிடைக்க வேண்டிய எல்லாம் சந்தோஷமாக கிடைக்கப் பெறுவாய். உன் வாழ்க்கையை இனி நீ மகிழ்ச்சியாகவே வாழ்வாய். நல்லது நடக்கும்.